பாண்டிய மன்னன் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனின் அரசவை. தனது மனைவி கோப்பெருந்தேவி பக்கத்தில் இருக்கிறது தெரிஞ்சும் மன்னர் நாட்டியத்தை ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தார். தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு கோப்பெருந்தேவி எந்திரிச்சு போன பிறகுதான் மனைவி கோபமா இருக்கிறது மன்னனுக்கு புரிஞ்சுது. மனைவியை சமாதானப்படுத்தலான்னு எந்திரிச்சு போகும்போது வாயிற்காவலனும் ஒரு பொற்கொல்லனும் அவரை பார்க்க வராங்க. அரசியோட காணாமற் போன கால் சிலம்பை திருடிட்டு போனவனை கண்டுபிடிச்சிட்டதா சொல்றாங்க. அரசர் மூன்றே வரிகள் தான் பேசினார். தாழ் பூங்கோதை தன்காற் சிலம்பு கனன்ற கள்வன் கையதாகில் கொன்று அச்சிலம்பு கொணர்க. திருடினது யாரு? உண்மையிலே திருடினானா? அவன் மேலே சுமத்தப்பட்ட குற்றம் உண்மைதானா? இப்படி எதுவுமே விசாரிக்கல. அரசியோட கோபத்தால மன தடுமாற்றத்தில் இருந்த மன்னன் சொன்ன ஒரு தீர்ப்பு கோவலனோட உயிர் போக காரணமாயிருந்துச்சு. silapathikaram த்தில் வர்ற அந்த சம்பவம் நடந்து ஏறத்தாழ 2000 ஆண்டுகள் ஆகுது. ஆனால் கோவலன் கொலை செய்யப்பட்ட இடம் இன்னும் மதுரையில் இருக்குது. மதுரையில் கோவலன் கொலை செய்யப்பட்ட இடம் எங்கே இருக்குது? வாங்க பார்க்கலாம். கோவலன் கொலை செய்யப்பட்ட இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கோவலன் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. silapathikaram த்தில் வர்ற 3 சம்பவங்களை தெரிஞ்சுக்கிட்டா கோவலன் யாருன்னு நமக்கே புரியும்.
கீரிப்பிள்ளையை கொன்ற பெண்ணை அவள் கணவனுடன் சேர்த்து வைக்க கோவலன் உதவுதல்.
ஒரு வீட்டில் கீரிப்பிள்ளை வளர்க்குறாங்க. அந்த வீட்டு பெண் தண்ணி குடம் எடுத்துகிட்டு வரும்போது தவறுதலாக தண்ணீர் குடம் பட்டு அந்த கீரிப்பிள்ளை இறந்து போயிடுது. அதனால கோபமடைஞ்ச அந்த பெண்ணோட கணவன் அவளை விட்டு பிரிஞ்சு போயிடுறான். பிரிஞ்சு போகும்போது ஒரு ஓலையில் அவள் செஞ்ச பாவத்துக்கு என்ன பரிகாரம்னு எழுதி கொடுத்துட்டு வெளியூருக்கு போயிடுறான். அந்த பெண்ணை தற்செயலாக பார்க்குற கோவலன் அந்த ஓலையை படித்து அப்புறம் அந்த பெண்ணுக்கு தேவையான பொண்ணும் பொருளும் கொடுத்து அந்த பெண்ணோட பாவத்தை போக்குறான். அது மட்டும் இல்லை, அவனோட கணவனை தேடி போய் அவனை அந்த பெண்ணோட சேர்த்தும் வைக்கிறான்.
மதம் பிடித்த யானையிடமிருந்து முதியவரை காப்பாற்றுதல்.
ஒரு கூன் உழுந்த முதியவர் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்த மதம் பிடிச்ச யானை அவரை தரையில் அடித்து கொல்ல பார்த்துச்சு. அதை அங்கே பார்த்துக்கிட்டு இருந்த கோவலன் உடனே அந்த பெரியவரை காப்பாற்றினான். அதுக்கப்புறம் அந்த யானை மேலே உட்காந்து அந்த யானையோட மதத்தையும் அடக்கினான்.
பொய் சாட்சி சொன்னவனை காப்பாற்ற சதுக்க பூதத்திடம் போராடுதல்.
பூம்புகாரில் சதுக்க பூதம்னு ஒரு பூதம் இருந்துச்சு. அது பொய் சாட்சி சொல்கிறவங்க, தப்பு பண்ணுறவங்க எல்லாரையுமே சாப்பிட்ரும். ஒரு பெண்ணுக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னவனை அந்த பூதம் கொல்ல போச்சு. அதை பார்த்து கண்கலங்கின தாயாரை பார்த்ததும் மனமிறங்கின கோவலன் அவனுக்கு பதிலாக தன்னை கொல்லுமாறு அந்த பூதத்திட்ட கேட்டுக்கிட்டான். கெட்டவனுக்கு பதிலாக நல்லவனை கொல்ல முடியாது, உன்னைய கொன்னா எனக்கு மோட்சம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அந்த பூதம் அந்த கெட்டவனை விழுங்கிருச்சு. அதுக்கப்புறம் அந்த தாயாரை சமாதானப்படுத்தி அந்த தாயாருக்கு தேவையான எல்லா பொண்ணும் பொருளும் கொடுத்து கோவலன் அந்த தாயாரை வாழ வச்சான். இந்த சம்பவங்களை கேட்ட பிறகு கோவலனை பற்றி உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். கோவலன் கொலை செய்யப்பட்ட இடத்தை பற்றி பார்க்கலாம். மதுரை பழங்காநத்தம் பகுதியில் கோவலன் நகர் என்ற பகுதியே இருக்குது.
கோவலன் நகரில் கோவலன் பொட்டல் என்ற பகுதி கோவலன் கொலை செய்யப்பட்ட இடமா கருதப்படுது. அந்த கோவலன் பொட்டல் என்ற பகுதி தேவேந்திரகுல வேளாளர்களுடைய இடுகாடாக இருக்குது. முன்னாடி இந்த பகுதி திறந்த வெளியாக தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போது அதை சுற்றி ஒரு பெரிய மதில் சுவர் கட்டப்பட்டிருக்கு. இரும்பில் ஒரு கேட்டு போட்டு அது முழுவதும் பூட்டப்பட்டிருக்கு. கோவலன் பொட்டல்னு அழைக்கப்படுற அந்த மயானத்தில் கோவலனுக்குன்னு ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. அதில் ஒரு சின்ன கோயில் போன்ற அமைப்பு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3 கல் இருக்குது. ஒரு பெரிய கல், பக்கத்தில் ஒரு சின்ன கல், இன்னொன்று ஒரு சிறிய சிலை. பெரிய கல்லை கோவலனோட உடலாக வழிபடுறாங்க. ஒரு சிறிய கல்லை கோவலனோட தலையாக வழிபடுறாங்க. பக்கத்தில் இருக்கிற உருவம் ஒரு சிறிய சிலை கண்ணகின்னு சொல்லி வழிபடுறாங்க. கோவலன் பொட்டலுக்கு நான் போயிருந்தப்போ அந்த கோவில் அர்ச்சகர் வீரவேல் அவர்களை நேரில் சந்தித்து பேசினேன். அவர்கள் வழக்கப்படி கோவலனை சிவனாக தான் வழிபடுறாங்க. அதே மாதிரி கோவலன் கொலை செய்யப்பட்டார் என்ற வார்த்தையை சொன்னாலே அவங்களுக்கு பிடிக்கல. சிரச்சேதம் செய்யப்பட்டார் அப்படின்னு மட்டும் தான் சொல்கிறாங்க. கொலை செய்யப்பட்டார்னு சொன்னாலே அவங்களுக்கு கோபம் வருது. சென்ற பதிவில் கண்ணகி கடைசியாக தங்கியிருந்த மாதரியின் வீடு பற்றி பார்த்தோம். அது முற்றிலும் சிதிலமடைஞ்ச நிலையில் இருந்துச்சு. ஆனால் கோவலன் பொட்டல் கொஞ்சம் பராமரிக்கப்படுதுன்னு தான் சொல்லணும். ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம் இன்னும் அதற்கான சுவடுகள் நம்ம மண்ணில் இருக்குன்னு நினைக்கும் போது ஆச்சரியமாக தான் இருக்குது. தன்னுடைய தவறான உத்தரவால் ஒரு உயிர் போனது தெரிஞ்சதும் தனது உயிரை மாய்த்து கொண்ட பாண்டியன் நெடுஞ்செழியனும் கெட்டவன் கிடையாது. பல பேரை வாழ வச்ச கோவலனும் கெட்டவன் கிடையாது. நல்லவர்களை மட்டுமே மையமாக வைத்து எழுதப்பட்ட தமிழ் காப்பியம் silapathikaram வாழ்க. நன்றி, வணக்கம்.